கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலையும் மனிதர்களுடைய வாழ்க்கையை சிந்தித்து பாருங்க. மற்றவர்களுக்கு தீமை செய்யும்படிதான் மனிதன் பலவித யோசனைகளோடு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். மற்றவர்களுக்கு அவன் செய்கிற தீமை தனக்கே திரும்பிவிடும் என்பதை அவன் சிந்திக்கிறதே இல்லை. இந்த காலவெளியிலே வேத வசனத்திலே ஆதாரமாய் ஒரு வசனத்தை சொல்லுவேன். சங்கீதம் 7:15, குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். பாருங்க, குழியை வெட்டுறவன் குழிக்குள்ளே விழுறது எவ்வளோ பெரிய ஆபத்து பார்த்தீங்களா? பல நேரத்திலையும் நாம் செய்கிற தீமைகள் அது நமக்கே திரும்பும்போது தான் நமக்கு அது பிரச்சனையாக மாறிவிடுகிறது. ஆகவே நாம் தீங்கு செய்வதற்கு நினைக்காதிருப்போம். நன்மை செய்ய நினைச்சா அந்த நன்மை நமக்கு திரும்பி வரும். வேத புத்தகத்தில் ஆமான் என்கிறதான ஒரு ராஜாவினுடைய மந்திரியை குறித்து வேத புத்தகத்தில் எஸ்தரின் புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். இந்த ஆமானுடைய நினைவுகள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்றே நினைத்து கொண்டிருந்தான். அப்படி ஒரு நாள் அவன் தீமை செய்யும்படி திட்டமிட்டு ராஜாவினிடத்தில் பேசப் போகிறான். ராஜாவுக்கு நித்திரை வராததினாலே வெளியே நின்ற ஆமானை அழைத்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யணும்னு சொன்ன உடனே இவன் நினைச்ச என்னை தவிர ராஜா யாரை கனம் பண்ண போகிறான்னு சொல்லி வாயில் வந்ததெல்லாம் சொல்லிவிட்டான். அதுக்கு முன்னால் அவன் ஒரு வேலை செஞ்சு வச்சுருந்தான். மொர்தேகாயை கொல்லும்படி தூக்கு மரத்தை ஒன்று வீட்டில் நட்டி வச்சுருந்தான். தூக்கு மரத்தை உண்டாக்குனது யாருக்கு? மொர்தேகாய்க்கு. ஆனால் நீங்கள் வேதத்தை அறிந்தவர்களானதாக சொல்லுகிறேன், அந்த தூக்கு மரத்தில் மொர்தேகாயையே தூக்கி போட்டுட்டாங்க. யோசித்து பார்த்துருப்பானா மொர்தேகாய், தூக்கு மரத்தை அடுத்தவனுக்கு செய்கிறோமே, இந்த மரம் நமக்கே திரும்புமான்னு யோசிச்சிருந்தால் அந்த தீமையை செஞ்சுருக்க மாட்டான் பாருங்கள். எந்த பரிதாபம் அல்லவா? இந்த காலவெளியிலே நான் உங்களுக்கு சொல்லுவேன், யாருக்கு தீமை செய்யணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு தீமை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த தீமை உங்களுக்கு நேராக திரும்புங்கிறதையும் எச்சரிப்போடு இந்த காலவெளியிலே சொல்லுகிறேன். ஒன்று செய்யுங்கள், மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினையுங்கள், உங்களுக்கு நன்மை நடக்கும். தகப்பனே, இந்த காலவெளி இந்த நல்ல சிந்தையோடு இந்த நாளை உம்முடைய பிள்ளைகள் துவங்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.